வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உத்தரப்பிரதேசத்தில் நடந்த பிரயாக்ராஜில் நடந்த மகா கும்பமேளா வெற்றிகரமாக நிறைவடைஞ்சிருக்கு. 66 கோடிக்கும் அதிகமான பொதுமக்கள் புனித நீராடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேட்டாவை யூபி கவர்மெண்ட் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளியிட்டிருக்காங்க. 66 கோடிக்கும் அதிகமான மக்கள். ஜனவரி 13ஆம் தேதி இது ஸ்டார்ட் ஆனிச்சு மகா கும்பமேளா. அப்போ யூபி கவர்மெண்ட் என்ன நினைச்சாங்க தெரியுமா? 45 கோடி பொதுமக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தாங்க, டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்தது 66 கோடிக்கும் அதிகமான மக்கள். எதிர்பார்த்ததை விட 20 கோடிக்கும் அதிகமான மக்கள் மகா கும்பமேளாவுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன? உத்தரப்பிரதேசத்தில் யார் யாருக்கெல்லாம் இந்த மகா கும்பமேளாவுக்கு போக முடியலையோ, புனித நீராட முடியலையோ, கவலைப்பட வேண்டாம், எங்க கவர்மெண்ட் ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த புனித நீரை கொண்டு வந்து கொடுக்க ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத் அறிவிச்சிருக்காரு. பிரயாக்ராஜில் நடைபெற்ற மகா கும்பமேளாவில் கலந்து கொள்ள முடியாத குடும்பங்களுக்கு மாநிலம் முழுவதும் புனித நீரை கொண்டு செல்ல ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்னு யோகி ஆதித்யநாத் அறிவிச்சிருக்காரு. இந்த அறிவிப்புக்கு உத்தரப்பிரதேச மக்கள் பெரிய நன்றி தெரிவிக்கிறாங்க, வரவேற்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? முதலமைச்சருக்கு 72வது பிறந்த நாள். முதலமைச்சருடைய பிறந்த நாளை ஒட்டி தமிழகம் முழுவதும் பாஜகவினர் பல்வேறு பகுதிகளில் ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இப்போ மும்மொழி கொள்கை குறித்து தானே டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த பிறந்த நாளுக்கு முதலமைச்சர் ஒரு உறுதிமொழி வேற எடுத்திருக்காரு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், ஹிந்தி திணிப்பை நாங்கள் வந்து ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழியெல்லாம் எடுத்திருக்காரு. பாஜக என்ன சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னா, என்ன போஸ்டர் ஒட்டியிருக்காங்க அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிக்கப்படுது அப்படின்னு, ஹிந்தி கட்டாயமாக படிக்கணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்றாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்களே, இது ஆதாரத்தோட யாராவது நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னா 1 கோடி ரூபா ஸ்பாட்ல பரிசாக வழங்கப்படும் அப்படின்னு பாஜக தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கையில ஒரு வரியாவது ஹிந்தி கட்டாயம், கம்பல்சரியா ஹிந்தியை படிக்கணும் அப்படின்னு இருக்கிறத காமிச்சிட்டிங்கன்னா 1 கோடி ரூபா உங்களுக்கு பரிசாக வழங்கப்படும் அப்படின்னு பாஜக போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கை இல்லைங்க, எந்த மொழியையும் கம்பல்சரியாக படிக்கணும் அப்படின்னு அதுல ஒரு வரி கூட இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த வடிவேல் படத்துல கூட ஒரு காமெடி வரும்ல, ஒருத்தர் டக்குன்னு குளத்துல இருந்து எந்திரிச்சு வந்து அந்த பக்கத்துல இருந்து போலீஸ் வந்து என்னை தேடிட்டு வருது, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லுவார்ல. உடனே வடிவேல் சொல்லுவாரு, எதை சொல்ல வேண்டாம்னு சொல்றீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாரு, அதையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஓடுவார்ல. அது மாதிரி இந்த தேசிய கல்விக் கொள்கையில எங்க ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க, எங்க ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா திமுக இந்த இடத்துல இத்தனாவது பேராகிராஃப்ல பாருங்க ஹிந்தி கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு இவங்களால சொல்ல முடியல. இல்ல இல்ல ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க, திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல வர மாதிரி அவர் சொல்லிட்டு ஓடுவார்ல போண்டாமணி, அது மாதிரி திமுக ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து போய்கிட்டே இருக்காங்க, நின்று பேச மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு மீம் கூட பார்க்க முடிஞ்சிச்சு. ஹிந்தி மொழி இரு வகைப்படும். ஹிந்தி மொழி இரு வகைப்படும். முதல் வகை என்ன தெரியுமா? பணக்காரர்கள் பணம் கொடுத்து படித்தால் அது விருப்ப மொழியாகவும், ஏழைக்கு இலவசமாக கொடுத்தால் அது திணிப்பு மொழியாகவும் மாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீமை பார்க்க முடிஞ்சிச்சு. ஹிந்தி மொழியே ரெண்டு வகைப்படும். பணக்காரன் பணம் கொடுத்து படித்தா அது விருப்ப மொழியாகவும், சிபிஎஸ்சி பள்ளிகளில் நடக்குதுல்ல அதை சொல்கிறாங்க, பணக்காரன் பணம் கொடுத்து இந்த ஹிந்தியை படித்தா அது விருப்ப மொழியாகவும், ஏழைக்கு இலவசமாக இதை கொடுத்தா அது திணிப்பு மொழியாகவும் மாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீம் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மீமு. அடுத்து தமிழக பாஜக என்ன முடிவெடுத்திருக்காங்க தெரியுமா? மார்ச் 5ஆம் தேதி கையெழுத்து இயக்கம் தொடங்கப்படும். மார்ச் 5ஆம் தேதி இந்த தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பரப்பிக்கிருக்கு. பல்வேறு பகுதிகளில் போஸ்டர்லாம் கொடுத்துக்கிருக்கு. தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி மொழி கட்டாயம் கிடையாது, விருப்ப மொழியை கத்துக்கலாம், பிடித்த மொழியை கத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இதை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் திமுகவினர் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளில் 3 மொழிகள் சொல்லித்தரப்படுது, ஹிந்தி, சான்ஸ்கிரிட் எல்லாம் சொல்லித்தரப்படுது. ஏன் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு படிக்கக்கூடாதா, மூன்றாவது மொழி கற்றுக்க கூடாதா? இதை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தமிழக பாஜக மார்ச் 5ஆம் தேதியிலிருந்து கையெழுத்து இயக்கத்தை தொடங்க போறாங்களாம். இது இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.